Guru சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் 20, 21, 22 வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை 6:30 மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தமிழுக்கென்று ஒரு திருவிழா, தமிழ் திருவிழா. நம்ம இப்படி ஒரு தமிழ் திருவிழான்னு சொன்னால் எத்தனை நாள் இருக்கும் இந்த விழா, என்ன எதிர்பார்க்கலாம்? பொதுவாக ஒரு விழா அப்படின்னா அது ஒரு நாளோ ரெண்டு நாளோ, இல்லை இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த கம்பன் விழா, இந்த மாதிரி விழாக்கள் வந்து 3 நாட்கள் இல்லை 4 நாட்கள் நடக்கிற மாதிரி பார்க்குறோம். ஒரு விழானா அப்படி தான் எதிர்பார்ப்போம் இல்லையா? விருந்து கூட 3 நாள் அப்படின்னு நமக்கு வந்து பழைய தமிழ் வாக்கியம் இருக்குது. ஆனால் ஒரு தமிழ் திருவிழா ஒரு முழு மாதமுமே கொண்டாடக்கூடிய ஒரு விழா நம்மிடையே இருக்கிறது. அதுவும் பழக்கத்தில் இருக்குது. அது எதுவும் இப்போ ஏற்படுத்தின விழாவா? ஒரு 20 ஆண்டுகளா, ஒரு 30 ஆண்டுகளா? இல்லை, கிட்டத்தட்ட 1250 வருஷமாக வந்து இப்படி ஒரு திருவிழாவை கொண்டாடுறோம். அந்த திருவிழா தான் மார்கழி திருவிழாவாக பெருமாள் கோவில்கள் எல்லாம் வைணவ ஆலயங்களில் கடைபிடிக்கப்படக்கூடிய பகல் 10 ராப்பத்து என்று சொல்லக்கூடிய ஒரு உற்சவம். இதுக்கு வந்து அத்தியன உற்சவம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. இந்த உற்சவம் என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் 1250 வருஷமாவா ஒன்றை கொண்டாடுறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கணும் இல்லையா? அதை நாம் தெரிஞ்சுக்கலாம். எப்படி ஏற்பட்டது இந்த விழா அப்படிங்கிறதுக்கு முன்னால் பொதுவாகவே கோவில்களில் வந்து 10 நாள் பிரம்மோற்சவம் நடைபெறுவது உண்டு. சில ஆலயங்களில் 2 பிரம்மோற்சவம் இருக்கும். சில கோவில்களில் வந்து மாதந்தோறும் ஏதாவது ஒரு விழா, ஒரு புறப்பாடு இந்த மாதிரி இருக்கும். திருநட்சத்திர தண்ணிக்கு ஒரு புறப்பாடு இருக்கும், வழிபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த பெருமாள் கோவிலில் பெருமாள் புறப்பாடுக்கு வந்து ஒரு அழகான ஒரு சிறப்பு உண்டு. பொதுவாக கோவிலிருந்து பெருமாள் வீதி உலாவுக்கு எழுந்து வரார் அப்படின்னாலே வந்து நமக்கு முதல்ல கேட்குறது நாதஸ்வர ஒலி கேட்கும். இந்த நாதஸ்வர ஒலி கேட்கும்போதே பின்னாடியே பெருமாள் வருவார். பெருமாளுக்கு பின்னால் வந்து ஒரு கோஷ்டி ஒன்று வரும். இந்த கோஷ்டிகளுக்கு முன்னாடியும் ஒரு கோஷ்டி வரும். இப்போ இந்த 2 கோஷ்டி, அதாவது கிட்டத்தட்ட சாண்ட்விச் மாதிரி பெருமாளை பண்ணிட்டு வரக்கூடிய இந்த கோஷ்டி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பெருமாளுக்கு பின்னாடி வரக்கூடியவர்கள் வேத பாராயணம் செஞ்சுட்டே வருவாங்க. பெருமாளுக்கு முன்னாடி போகிறவங்க தமிழ் வேதம், திராவிட வேதம் அப்படின்னு அறியப்படுற திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் செஞ்சு கொண்டே வருவாங்க. இப்படி ஒரு வீதி உலா நடக்கிறத ஸ்ரீவைகுண்டம் நகரில் பார்த்த குமரகுருபர சுவாமிகள் அவருடைய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் காப்பு பாடும்போது ரொம்ப அழகாக ஒரு பாடலை பாடுறார்.
பணி கொண்ட முடவு படப்பாய் சுருட்ட, பணி கொண்ட முடவு படப்பாய் சுருட்ட, பழமறைகள் ஓத பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே. அதாவது பணி கொண்ட படப்பாய், பெருமாள் எதில் பள்ளி கொண்டு இருப்பார்? அந்த ஆதிசேஷன் மேலே. அது எப்படிப்பட்ட படம் வரைந்த ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் தன்னுடைய பாயை, அதாவது தன் விரிந்திருக்கிறத சுருட்டிக்கொள்ள பெருமாள் எழுந்திருந்து பனைத்தோள், நல்ல விரிந்த தோள்களை உடைய பெருமாள் அப்படியே அழகாக வந்து வீதி உலாக்கு வராராம். அந்த வீதி உலாவுக்கு அவர் வரும்பொழுது என்ன கேட்குது? பழமறைகள் முறையிட. அவருக்கு பின்னாடி அப்படியே வந்து பழமறைகள் என்று சொல்லப்படும் மறைகள் அப்படிங்கிற வேதம் வந்து சொல்லிக்கொண்டே வர, முன்னாடி அவருக்கு முன்னாடி பைந்தமிழ் சொல்லிக்கொண்டே, அதாவது பைந்தமிழில் இயற்றப்பட்ட இந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களை சொல்ல பெருமாள் தமிழ் காதில் விழணுமேனு வேகமாக ஓடி ஓடி போறாராம் தமிழை கேட்கறதுக்காக. பச்சை பசுங்கொண்டலே, பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று ரொம்ப அழகாக சொல்றார். அவர் வந்து வேறு ஒரு இடத்துல வரலாற்று செய்தியாக உண்டு, இவ்வளவு அழகாக தமிழுக்கு முக்கியத்துவத்தை இந்த பெருமாள் கோவிலில் ஆலயங்களில் ஏற்படுத்தின மாதிரி மற்ற இதுலேயும் சைவ முறைகளையும் ஏற்படுத்தாமல் விட்டுட்டோமேன்னு கூட அவர் வருத்தப்பட்டாராம். தமிழுக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம். மங்களவாத்தியம் கேட்கிறது, தமிழ் கேட்கிறது, பின்னாலே வேதம் கேட்கிறது. பெருமாளுக்கோ அந்த இது தமிழ் வேதமாகிய திராவிட வேதம் கேட்கணும்னு அதை துரத்திண்டே ஓடி போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ரசனையோடு எழுதப்பட்ட ஒரு பாடல். அவ்வளவு முக்கியத்துவமாக இந்த ஆலயங்கள்ல எல்லாம் தமிழுக்கு என்னால் ஆமாம் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். ஏன் இந்த முக்கியத்துவம் அப்படின்னா, ஸ்ரீ வைஷ்ணவத்தில் மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடியது இந்த திராவிட வேதம் என்று அழைக்கப்படுகின்ற திவ்ய பிரபந்தம். 4000 பாசுரங்களை கொண்ட இந்த திவ்ய பிரபந்தம். இந்த 4000 பாசுரங்களை நமக்கு அருள் செயலாக அருளியவர்கள் ஆழ்வார்கள், எம்பெருமானால் மதிநிலம் அருளப் பெற்றவர்கள். அதாவது பெருமாளே அவர்களை ஆட்கொண்டு அவரே பனைத்து அவர்கள் பெருமாள் மேலே பாசுரங்களை இயற்றி நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த 12 ஆழ்வாரில் கடைக்குட்டியாக கருதப்படுபவர் திருமங்கை ஆழ்வார். இந்த திருமங்கை ஆழ்வாருக்கு உள்ள ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இவர் வந்து அவருடைய பாட்டிலேயே கன்ஃபெஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அவராகவே சொல்றார், நான் இப்படி இப்படியெல்லாம் இருந்தே பெருமாள் என்ன ஆட்கொண்டார் அப்படின்னு. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெரும் துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர்த்தம் கலவியே கருதி அப்படின்னு அவரே நானே வாடினேன், நானே அப்படி இருந்தேன், இப்படியெல்லாம் இருந்த என்னை நாடினான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு பெருமாள் தானே வந்து தன்னை ஆட்கொண்டு தன்னை ஒரு பரமபக்தனாக மாற்றினார் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் தானே சொல்வார். இப்படி அவர் ஒரு பரம பக்தனாக ஆன பிறகு திருமங்கை ஆழ்வார் வந்து தஞ்சை மாவட்டத்தையும் அந்த பகுதியையும் சார்ந்த மங்கை மன்னன், திருமங்கை மன்னன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மன்னராக, குறுநில மன்னராக இருந்தவர். இந்த எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அவர் வந்து திவ்ய தேச யாத்திரையை மேற்கொள்ளுறார். இந்த திவ்ய தேச யாத்திரையாக அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், மலைநாட்டு திவ்ய தேசங்கள், மலைநாட்டு திவ்ய தேசம்னு நம்ம சொல்றது சேர நாடாக அன்றைய காலத்தில் இருந்த இன்றைய கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்கள், அப்படியே வடநாட்டு திவ்ய தேசங்கள் பத்ரி மற்றும் நைமிஷாரண்யம், இந்த மாதிரி எல்லா அயோத்தி எல்லா திவ்ய தேசங்களுக்கும் அவர் வந்து போயிட்டு வந்து தன்னுடைய யாத்திரையை மேற்கொண்டு சேவித்து அங்கங்கே இருக்கக்கூடிய பெருமாளை பற்றி பாடியிருக்கிறார். ஒரு இடத்துல கோவில் கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சாவதார மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பாடுவதற்கு மங்களாசாசனம்னு பெயர். ஒவ்வொரு ஆழ்வாரும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை பற்றி, அந்த பெருமாளை பற்றி, அந்த அர்ச்சாவதார மூர்த்தியை பற்றி பாடியிருக்கிறார்கள். திருமங்கை ஆழ்வார் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரயாணத்தை மேற்கொண்டு பல திவ்ய தேசங்களுக்கும் போனதுனால அதிகமான ஆழ்வார் ஸ்தலங்களை பாடிய ஆழ்வார் இந்த திருமங்கை ஆழ்வார். இப்படி அவர் பல இடங்களுக்கு சென்றதாலும் மற்ற ஆழ்வார்களெல்லாம் இவருக்கு முந்தைய காலத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனாலேயோ இவருக்கு இந்த எல்லா ஆழ்வாருடைய பாசுரங்களும் அவருக்கு பரிச்சயமாக இருந்தது. அப்படி அவர் வந்து பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களில் தன்னுடைய யாத்திரையை மேற்கொண்டிருந்த பொழுது நம்மாழ்வார் மேலே பெரிய ஆழமான பக்தி ஏற்பட்டு நம்மாழ்வாருடைய பாசுரங்களாகிய திருவாய்மொழியை கற்று அதை பாடுகின்ற ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை அவருக்கு கிடைச்சிருந்தது. எப்போதுமே திருவாய்மொழியை தன்னுடைய நாவிலே குடிகொண்டிருக்க செய்தவர் திருமங்கை ஆழ்வார். நம்மாழ்வார் வந்து தன்னுடைய பாடல்ல தன்னை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவார், பாலே தமிழிசைக்காரர் அப்படின்னு. நம்மாழ்வார் தான் திருவாய்மொழியை இயற்றியவர். நம்மாழ்வார் தன்னைத்தானே சொல்றது பாலே தமிழிசைக்காரர், பால் போன்ற இனிமையான தமிழ், அந்த தமிழையும் இன்னும் இசைங்கிற இன்பத்தை கலந்து தரக்கூடியவர் என்று தன்னை சொல்லுவார். அந்த தமிழை கற்ற அதை தன் நாவிலே குடிகொண்டிருக்க செய்யக்கூடிய இந்த திருமங்கை ஆழ்வார் என்ன சொல்லுவார்னா, திருமங்கை ஆழ்வார் அங்கஞாலம், அதாவது சிங்கவேள் குன்றத்தை பற்றி பாடுகின்ற பாசுரத்தில் இருந்தமிழ் நூல் புலவன் மங்கை மன்னன் அப்படின்னு சொல்வார். இருந்தமிழ் நூல் புலவன் மங்கை மன்னன் அப்படின்னு தன்னை சொல்கிறார். அந்த இருந்தமிழ்னு அவர் சொல்வது என்ன அப்படின்னா, தான் வந்து திருவாய்மொழியில வல்லமை பெற்றவன், திருவாய்மொழியை நன்கு அறிந்தவன் அப்படிங்கிற பொருள்ல இந்த இருந்தமிழ் நூல் புலவன் சொல்வார். மற்றொரு இடத்துல சொல்லும் பொழுது வண்டமிழ் செஞ்சொல் மாலைகள் புனைந்த மங்கை மன்னன் கலியன் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லுறார். அப்படி தமிழ் மாலைகள் புனையக்கூடியவன், தமிழ் சொல்லால மாலை சூட்டக்கூடியவன், இருந்தமிழ் புலவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமங்கை ஆழ்வாருக்கு அதீதமான தமிழ் காதல், தமிழ் காதலால எம்பெருமான் மேல காதல், எம்பெருமான் மேல அழகான தமிழ் பாசுரங்களை புனைந்திருக்கிறார். இவர் இப்படி பல தேச யாத்திரையும் முடிச்சுட்டு ஸ்ரீரங்கத்துல நீண்ட நெடிய காலம் தங்கியிருந்தார்.
அவர் ஸ்ரீரங்கத்தில் தங்கி இருந்த காலம்ங்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க அந்த காலம். அந்த காலத்தில் நிறைய திருப்பணிகளை ஸ்ரீரங்கம் கோவிலில் அவர் செய்திருக்கார். ஒரு நாள் ஒரு உற்சவத்தின் பொழுது திருமங்கை ஆழ்வாருடைய திருநட்சத்திரம் வந்து கார்த்திகையில் கார்த்திகை, கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல நாம எந்த நாள் திருக்கார்த்திகையாக கொண்டாடுகிறோமோ அந்த நாள்ல பிறந்தவர். இது கூட ஒரு சின்ன விஷயம்தான். கார்த்திகையில் கார்த்திகை அப்படிங்கிறது அது ஒரு பௌர்ணமி, சித்திரையில் சித்திரை அப்படிங்கிறது பௌர்ணமி நாள். அந்த மாதிரி ஒரு நாள்ல பிறந்தவர், கார்த்திகையில் கார்த்திகையில் பிறந்தவர் நம்முடைய திருமங்கை ஆழ்வார். அவர் அப்படி ஸ்ரீரங்கத்துல இருந்த காலத்துல இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழாவுக்காக பெருமாள் எழுந்தருளி இருக்கும் பொழுது அந்த காட்சியில் அப்படியே மெய்மறந்து போனவர் அந்த இடத்துல வந்து திருநெடும் தாண்டகம் அப்படிங்கிற ஒரு பாசுரத்தை அந்த இடத்துல பிரபந்தம், அதாவது ஒவ்வொரு நூலையுமே பிரபந்தத்துக்குள்ள பிரபந்தம்னு தான் சொல்றது வழக்கம். திருநெடுந்தாண்டகம் அப்படிங்கிற பிரபந்தத்தை அந்த இடத்துலயே இயற்றி ரொம்ப இசையோட கூட அழகாக பாடுகிறார். இந்த திருநெடுந்தாண்டகம் அப்படிங்கிறது வந்து தாண்டகம் அப்படிங்கிற இலக்கிய வகையை சார்ந்தது. தாண்டகம் அப்படிங்கிறதுக்கு குறுந்தாண்டகம், நெடுந்தாண்டகம்னு உண்டு. எண் சீராக இருக்கும் பொழுது 8 சீர் கொண்டு இருந்ததுன்னா அது வந்து நெடுந்தாண்டகம் ஆயிடும். அதை விட சீர்கள் குறைவாக இருந்தால் அது வந்து குறுந்தாண்டகமாக இருக்கும். எதுக்காக இது வந்து திருநெடுந்தாண்டகம், தாண்டகம்ங்கிற பேர் எப்படின்னா ஒரு வரி விட்டு மற்ற வரி வந்து தாண்டி போகிற மாதிரி இருக்குமா, அதனால இதுக்கு தாண்டகம் அப்படிங்கிற பெயர். திருவாகிய எம்பெருமானை பற்றி பாடினதுனால இது வந்து திருநெடும் தாண்டகம். 30 பாசுரங்கள் கொண்ட இந்த பிரபந்தத்தை அவர் அங்கே அப்படியே நம்பெருமாள் முன்னால் பாடுறார். இதை கேட்டு சிலிர்த்து போன நம்பெருமாள், அந்த காலத்துலலாம் குரலாக ஒலியாக பெருமாளிடமிருந்து ஆவேச உச்சாடனமாக வார்த்தைகள் வரும்னு சொல்லி இருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் இதை கேட்ட உடனே பெருமாள் கேட்கிறார், திருமங்கையாழ்வாரோட பக்தியில போய் மறந்து உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு கேட்கிறார். இந்த தமிழ் திருவிழா அத்யயன உற்சவம் பற்றி தொடர்ந்து நாம பார்க்கலாம்.